இந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியது ரெண்டு. ஒன்று, அந்த மக்களுக்கு ஆறுதலாய் துவா செய்வது, இருப்பவர்கள் உயிரோடு அவர்கள் மீண்டு வருவது, இனிமேலும் இப்படிப்பட்ட பேரிடர்கள் எங்கும் நடக்காமல் இருக்க பிரார்த்திப்பது. இந்த துவாக்கள் எல்லாம் ஒரு ரகம். இன்னொன்று, வாழ்வாதாரங்களை இழந்து நிற்கிற அந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது. இது இரண்டாவது விஷயம். பொதுவாகவே இந்த உலகத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும் சொல்லுவார்கள் அல்லவா, பிரேயிங் லிப்ஸ் வேண்டும், ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் வேண்டும் என்பார்கள். பிரார்த்திக்கிற உதடுகள் வேண்டும், உதவி செய்கிற கரங்கள் வேண்டும். இப்போதைக்கு அங்கங்கே நிவாரண முகாம்களில் தங்கி வைக்கப்பட்டு எல்லாவற்றையும் இழந்திருக்கிற அந்த மக்களுக்கு தேவை பிரார்த்திக்கிற உதடுகளும் தேவை, அதை விட அதிகமாக ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் தேவை, உதவும் கரங்கள் வேண்டும். அந்த உதவும் பொதுவாகவே இந்த மாதிரி சோதனைகளை அல்லாஹ் வழங்குவதற்கு பின்னாலே இருக்கிற அரசியலையோ அறிவியலையோ நீங்கள் யோசித்தால் அல்லாஹ் இந்த சோதனைக்காக நடத்துகிறான். இது போன்ற நேரங்களிலும் கூட உதவ முன் வருபவர்கள் யார்? அப்போதும் தனது பாக்கெட்டை, கல்லாவை, தன்னுடைய பெட்டியை பத்திரமாக பூட்டி வைத்துக் கொண்டு உதவ முன் வராதவர்கள் யார் என்று பார்ப்பதற்காக அவ்வப்போது நம்மிடத்தில் கையிலே, நம் அறையிலே, நம் பாக்கெட்டிலே, நம் கல்லாவிலே இருக்கிற காசுகளுக்கு வேலை ரப்பு தருவான். யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே உங்களிடத்திலே வந்து என்ன செலவு செய்வது என்று கேட்கிறார்கள், எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். அல் குர்ஆனுடைய பக்ராவுடைய வசனம், யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவு செய்வது என்று கேட்கிறார்கள். சொல்லுங்கள், குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின், உங்கள் காசு பணங்கள் நல்லதையெல்லாம் செலவழிக்க வேண்டும். ஃபலில் வாலிதைனி வல் அக்ரபீன வல் யதாமா வல் மசாகீன், பெற்றோர்களுக்கு, சொந்தங்களுக்கு, ஏன் எத்தீம்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு. ஏழைகள் என்றால் பிறப்பிலேயே ஏழைகள் அல்ல. அங்க முகாம்களிலே தங்கி இருக்கிற சில நபர்களுக்கு 10 வீடு வாடகை வருகிறது, பல லட்சம். வீடும் இல்லை, வீட்டிலே ஆட்களும் இல்லை, முகாந்திரத்தில் அவர் தயிர் சாதத்தோடு கையில வைத்துக் கொண்டு அமர்ந்திருக்கிறார் என்று கேள்விப்படுகிறோமே. ஏழைகள் என்பது பிறப்பால் ஏழைகள் அல்ல, திடீரென்று ஏற்பட்ட இந்த அனர்த்தங்களாலும் பேரிடர்களாலும் ஏழைகளாகி போன மக்கள். குல் மா அன்ஃபக்தும் மின் கைரின், நீங்கள் என்ன கொடுத்தாலும் நல்லது என்கிறார். காசோ பணமோ உணவோ. ஒமா தஃஅலு மின் கைரின்.
ஃபைன்னல்லாஹ பிஹி அலீம். நீங்கள் என்ன நன்மை கொடுத்தாலும் நீங்கள் கொடுப்பது அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறது குர்ஆன். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிற்கான ஏராளமான பெயர்களில் அல் இஸ்லாம் தீனுல் இஹ்சான் என்பது ஒரு பெயர். இது உபகாரம் செய்கிற மார்க்கம். யாருக்காக இருந்தாலும் உபகாரம் செய்கிற மார்க்கம். எந்த ஏழைகள், வறியவர்கள், ஆதரவற்றவர்கள், இவன் கை உதவிக்காக நீளுமானால் இவன் முஸ்லிம் என்பது ஒரு இஸ்லாமிய அடையாளமாக சொல்லப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நிறைவான ஈமானுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? நீ உனக்கு விரும்புவதை அடுத்தவனுக்கும் விரும்ப வேண்டும். இது போன்ற ஒரு நிலச்சரிவு நமக்கு நம் பகுதியில் வந்து, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அப்படி வந்து புதையுண்டு போய் நிர்கதியாக நிறைய பேரை இழந்த நிலையில் நாம் அமர்ந்திருந்தால் நம் கைகளுக்கு யாராவது என்ன தர வேண்டும் என்று நினைப்போமோ அது அடுத்தவர்களுக்கும் தர வேண்டும். யுஹிப்பு லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. தனக்கு விரும்புவதை தன்னுடைய மற்ற சகோதரனுக்கும் அது கிடைக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும். அன்பிற்குரியவர்களே, பக்கத்தில் இருக்கிற வயநாட்டிற்காக வேண்டி நீளுகிற நம் கரங்கள் உண்மையாகவே அல்லாஹுவின் சோதனையிலே வெற்றி பெறுகிற கரங்கள் அவை. தான் உண்டு, தன் வீடுண்டு, மனைவி உண்டு, மக்கள் உண்டு என்று மாத்திரம் தன் வட்டத்தை சுருக்கி தன் செலவினத்தை சுருக்கி வாழுபவன் பரிபூரண முஸ்லீமாக முடியாது. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் வலியுறுத்துவார்கள், உதவி உதவி அந்த சந்தர்ப்பம் பார்த்து செய்யணும். எப்போதும் செய்வதல்ல, ஏதோ ஒன்றை செய்வதல்ல. டைமிங் ஹெல்ப் என்று சொல்லுகிறோம் அல்லவா, சமயம் பார்த்து செய்கிற உதவி. அவன் ஏற்கனவே நன்கு சாப்பிட்டிருக்கிறான், மீண்டும் மீண்டும் அவனுக்கு பிரியாணி பொட்டலம். ஏற்கனவே அவன் 10-20 துணிமணி வைத்திருக்கிறான், மீண்டும் மீண்டும் அவனுக்கு வேட்டி சேலை. ஏற்கனவே தேவைகள் போக எஞ்சி இருப்பவர்களுக்கு வழங்கப்படுவதை விட ஒன்றுமில்லாமல் திடீரென்று ஆக்கப்பட்டு நிர்கதியாக இருக்கிற மக்களுக்கு கரங்கள் உதவ வேண்டும். அதனால் தான் டைமிங்ல செய்யப்படக்கூடிய உதவிக்கு ஒரு மரியாதை உண்டு. ரசூலின் வார்த்தைகளில் இதை சொல்லுவதானால், லவ் அன்ஃபக அஹதுக்கும் மிஸ்ல உஹுதின் ذهபன் லா யப்லுகு முத்த அஹதிஹிம். சஹாபாக்கள் அவர்களிடம் ஒரு காலத்தில் இந்த மார்க்கத்திற்கு தாருங்கள் என்று கேட்கப்பட்ட போது ஒரு கை அள்ளி கொடுத்தார்கள். நாயகம் சொல்லுகிறார்கள், இன்று நீங்கள் உஹது மலை அளவு தங்கத்தை தர்மம் செய்தாலும் அவர்கள் கொடுத்த ஒரு கைப்பிடிக்கு ஈடாகாது சொல்லுவது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு உஹது மலை அளவு தங்கம் நாம் கொடுக்கலாம். ஒரு கஷ்ட காலத்தில், ஒரு மார்க்கம் அபாயத்திலே படுபாதாளத்திலே இருந்த போது, மிகவும் வறிய நிலையில இருந்த போது ஒரே ஒரு கைப்பிடி கோதுமையோ பேரித்தம் பழமோ ஏதேனும் ஒன்றை கொடுத்தார்கள் அல்லவா, அந்த உதவி மகத்தானது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.